Hi guys, welcome back to our channel S S Deepu. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னையில் ஒரே மழைங்க. அந்த மழைக்கு சுட சுட கோலா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நான் Try பண்ண போகிறேன். இந்த மா இந்த மாதிரி நீங்களும் Try பண்ணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பேன் வச்சு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடான உடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தக்காளி வதங்கின உடனே வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தோட நம்ம எடுத்து வச்ச புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சடன் பிளானாக கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் Try பண்ணி பாருங்கள். அப்படியே ஃபைவ் மினிட்ஸ் மூடி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு கொதிச்ச உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கோலா மீனை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் டூ மினிட்ஸ் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப டேஸ்டான கோலா மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் Try பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.